It's Thursday morning. காலையிலே எடுத்த விலாகுங்க. வேக வேகமாக வந்து ஆனியனை கட் பண்ணிட்டு இருக்கேன். எதுக்குன்னா இன்னைக்கு வந்து கிரேவி பண்ணுற வேலை இல்லை, லெஃப்ட் ஓவர் ரசம் இருந்துச்சு, அதை வச்சு ஓட்டிடலாமேன்னு பிளான் பண்ணிட்டேன். ஆனால் சைட் டிஷ்க்கு வந்து கேபேஜ் பொரியல், அதுக்கப்புறம் கொஞ்சம் சுண்டல் மசாலா பிரேக்ஃபாஸ்ட்க்கு பண்ணலாமே அப்படின்னு பிளான் பண்ணேன்னா, அதுக்காக ஒயிட் சன்னாவும் அப்புறம் கொள்ளு சேர்த்து ஊற வச்சு வந்து பாயில் பண்ணி வச்சேன். ஆனால் வந்து ரொம்ப டைம் ஆனதுனால அப்படியே அந்த கேபேஜ் பொரியலை வந்து சேர்த்து சுண்டல் மசாலா மாதிரி பண்ணி பிரேக்ஃபாஸ்ட் அண்ட் மதியம் வந்து சைட் டிஷ்க்குமே யூஸ் பண்ணிக்கலாம் ரசம் சாப்பாடுக்கு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டேன். காலை வேலைகள் எல்லாம் முடிச்சுட்டு சாய்பாபாவுக்கு ஹாய் சொல்றதுக்காக வந்தாச்சுங்க. கோவிலுக்கு போயிட்டு வர வழியில வந்து இந்த ஒரு ஸ்டோர் இருக்கும். இங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ஒரு ஆல் இன் ஒன் ஸ்டோர் மாதிரி தாங்க. லைக் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே வாங்கலாம். எலக்ட்ரானிக்ஸு, கார்பெட்டு, பிளாங்கெட்டு, டவல்ஸு, நிறைய ட்ரெஸ்ஸஸ்லாம் கூட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ப்ரைஸுமே வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். இந்த ஸ்டோருக்கு வந்தே ரொம்ப நாள் ஆச்சுன்னு அப்படியே இங்கே வந்து ஒரு விசிட்டை போட்டு சுற்றி சுற்றி புதுசாக வந்த ஐட்டத்தெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன். வாங்குற ஐடியாவே இல்லைனாலும் வாங்க போகிற மாதிரியே பார்க்கறது நம்மளால மட்டும்தான் முடியும்.